அழகே இனிக்குட்டி, இனிக்குட்டிக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ். உங்கள் சிபியம்மா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அது அமேசான்லேருந்து வந்திருக்கு. டாடி இன்னைக்கு வாங்கிட்டு அதை டெலிவரி பண்ணிட்டு வந்திருக்காங்க. வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் பர்த்டே கிஃப்ட் இப்பயே வந்துருச்சு. 14 டேஸ் முன்னாடியே வந்துருச்சு. என்னன்னு போய் பார்க்கலாமா? Okay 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 okay.
என்ன இது? என்னது? என்னடா இது?
சரி, கண்டுபிடிச்சிட்டேன். இந்த சைடு என்னமோ இருக்குது.
என்னது?
இந்த சைடு என்னமோ இருக்குது. ஏண்டி அழகு?
என்ன இது? சிபியம்மா வாங்கி கொடுத்த கிஃப்டா? சிபியம்மா வாங்கி கொடுத்த கிஃப்டா? ஓப்பன் பண்ணலாமா? வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
எங்களுக்கெல்லாம் இது என்னன்னு தெரியும், உங்களுக்கு தான் என்னன்னு தெரியாது. அழகே. ஆமாம், உங்களுக்கு தான் என்னன்னு தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரியுமே.
ஓப்பன் பண்ணலாமா? ஓச்சா ஆச்சா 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 ஆச்சா. பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. பண்ணலாமா?
எங்கிட்ட
சிபியம்மா உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆஃபீஸுக்கு பார்சல் வந்தது, கொண்டு வந்து கொடுத்தா நீ விளையாடு வேணும், கொண்டு வந்துட்டேன்.
டேய்
டடன் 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 டடன்.
Clap clap clap.
டேய் ஏய் இனியா குட்டி இங்க பாருங்க.
ஆச்சா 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 ஆச்சா. டடன் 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 டடன்.
டேய்
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இங்க பாருடா.
டடன் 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 டடன்
ஏய் வாய் பாரு, அது வாய். டேய் இனியா குட்டி எங்க இது? என்னது?
டடன் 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 டடன்.
என்னடா அது? ஏய் சைக்கிளே. ஏய் ஏய்
ஏய்
கிளாப் கிளாப் கிளாப்.
ஏய் seat, front wheel, back wheel, இன்னொரு பேக் வீலு,
Wheel.
ஏய்
ஸ்டேரிங்கு.
ஏய் ஏய்
ஏய் இந்தாங்க இந்தாங்க முடிச்சுங்க.
சந்தோஷம் சந்தோஷம். தங்க அங்க பாரு. ஏய்
ஏய் கூட ஹேண்டில் அவ்வளோதான் இருக்கு.
டேய்
ஐயா ஐயா
வாய் பாரு, வாய் பாரு. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய்
சூப்பரா இருக்குதா? இது அசம்பிள் பண்ணிட்டா அப்பா ஊட்டி கொடுக்கட்டா சைக்கிளை? சிபிஎம்மா பார்க்குறேன் நாங்கள்.
அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களே பண்றாங்களா?
ஆமாம் தான்.
நாங்களே பண்ணிக்குவோம். இது வேண்டாம்.
இந்தா
போடுங்க.
இந்தா ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன தேவையோ அதை எடுக்க போகிறாங்க.
அசம்பிள் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் டூல் பாக்ஸ் வேணும்.
எடுத்துக்கிட்டாங்க.
டூல் பாக்ஸ் இருந்தால் தான் அசம்பிள் பண்ண முடியும்.
எடுத்துக்கிட்டாங்க. டூல் பாக்ஸ் கையில் எடுத்துக்கிட்டாங்க.
பேசிக்காகவே அப்பா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ன்றதுனால இதெல்லாம் எனக்கு சுஜுபி.
என்ன பண்றது?
எப்படி அசம்பிள் பண்ணுறேன்னு மட்டும் பார்.
அழகு அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி
பொம்மை வேணும்.
சரி
போச்சு போச்சு.
அது இப்ப தானா வருது.
இன்னும் சாமி.
போச்சு போச்சு அப்படின்னு.
என்ன சேச்சி, அவளுக்கு சைக்கிள் மேலேயே தான் கண்ணு. அப்பலேருந்து அத்தை வணக்கம் சொல்ல சொல்கிறாங்க. சைக்கிள்லேயே தான் கண்ணாக இருக்குது.
இல்ல டோரா டோரா வேணுமான்னு கேளு.
இங்கே
கண்ணு சிமிட்டுற பொம்மை.
காட்டுங்க, நான் சொல்கிறேன்.
ஒரு வீலு மாட்டியாச்சு, அடுத்த வீலு எங்க?
கண்ணு சிமிட்டுற பொம்மைனா கண்ணை பிடுங்கி எடுத்துருவாங்க. நமக்கு
உன் புள்ள எங்கெங்க ஓட்டி இருக்குதே அங்கெல்லாம் காதுக்குள்ளேயே கைக்குள்ளேயும் மூக்குள்ளேயும் மூடுதப்பா. எங்களை எதை கொஞ்ச நஞ்சம் காது கேட்க மாட்டேங்குது, அதையும் தொலைச்சு கட்டிக்க மாட்டேருக்குது.
ஐயோ என்னதான்
சேச்சி, பேசிக்காக நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் சேச்சி.
தெரியுதே தெரியுது. நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் எல்லாம் சிவில்ல வந்து பூந்து விளையாண்டு இருந்தா நாங்க என்ன பண்றது?
பேசிக்காவே அப்பா ஒரு ஏண்டில் எங்க
ஒட்டுக்கமல் இருக்கணும், ஒட்டிக்கமல் சம்பளம்.
ஃப்ரண்ட் டயர், ஃப்ரண்ட் டயர் மாட்ட போகிறோம் உங்களுக்கு.
எல்லாமே இது ஏதோ பட்டன் எடுத்து அமுத்தினாலே போதும்.
Cycle ready. எப்படி
பின்னாடி இனிமேல் கடைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. INIYAAL நாங்களாம் போக மாட்டோம். அவ்வளோதான்.
ஹேண்டில் செட் ஆயிடுச்சு. செக்கு செக்கு சா கிச்சு கிச்சு கிச்சா கிச்சு கிச்சு கிச்சா கிச்சு கிச்சு கிச்சா கிச்சு கிச்சு கிச்சா.
வாய் பேரு சரி, மோதி மோதி போகுது அது இதுல
டேடிக்கு பிடிச்ச ரெட் கலர். டேடிக்கு சிபியம்மாவுக்கு ரெட் வித் பிளாக் பிடிக்கி. டேடிக்கு ரெட்டு பிடிக்கி. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அழகே? அம்மாவுக்கு பிளாக் தான் பிடிக்கி. சைக்கிள் டயரெல்லாம்.
எந்த ஒரு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்ட்டு கொடுப்பானுங்கல்ல, அதெல்லாம் கொடுக்கவே இல்லை.
ஆமாம்,
ஏதோ நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ன்றதுனால எப்படி மாட்டுறதுன்னு எனக்கு தெரியும், நான் மாட்டிடுவேன்.
இதையெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்றவங்களாம் எப்படி மாட்டுவாங்க? ஏண்டா அழகு?
யாராச்சும் யூடியூபருக்கு இது போடுவாங்களோ அதை பார்த்து மாட்டிக்குவாங்க.
ஏ அச்சே,
அப்போ இனிமேல் இனியாவோட டேடி என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லாரும் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிங்க, இந்த மாதிரி
எது வேணும் உங்களுக்கு? மாட்டலாம்
படிங்க.
யூஸ் ஆகும்.
மாட்டலாம் மாட்டலாம். என்ன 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 வேணும் உங்களுக்கு?
டேடி ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டாங்களா அழகே? ஜூனியர் இன்ஜினியரு சரி பண்ணுறதுக்கு, மிக்சி சரி பண்ணுறதுக்கெல்லாம் கேட்டால் இதெல்லாம் பண்ண
ஆ ஆ
ஏடி கிரைண்டர் மிக்சியே வந்து
முடியும்.
எப்படி
அது
இதான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ்.
மெக்கானிக்னா அதையும் எல்லாம் பார்க்கணுமில்ல.
அடே கொடுங்கடா, நெட்டு கொடுங்கடா.
அதுலேயும் தானே மோட்ரு இருக்குது.
நெட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி. நெட்டு கொடு.
அவங்க தான் மாற்றுவாங்களாமா ஜூனியர் மெக்கானிக் இன்ஜினியர். அச்சா ஐயா மாட்டோம்.
அங்கங்கே கொண்டு போய் மாட்டுது, அங்கங்கே கொண்டு போய் மாட்டுது. அங்கே வரு, அங்கே வரு, அங்கே வரு,
அச்சா
அங்கே மாட்டு.
டேய் டேய், அது இங்கே மாட்டுற நெட்டுடா, அங்கே இருக்கிற மாட்டுற.
நீங்க என்ன இன்ஜினியரு? அழகுதான் பெரிய இன்ஜினியர். ஏண்டித்தாங்க எல்லாம் தர முடியாதான்.
அங்கே அங்கே அப்படி அப்படிக்க அப்படிக்க
இங்கே வர்றேன்,
அங்கே வருங்க, அங்கே வருங்க.
அப்பாட்ட கொண்டு கொடுங்க.
அது இங்கே மாட்டுற நெட்டுறா அது. ம்,
அதேடு அதேடு அதேடு.
அங்கே எல்லாம் மாட்ட முடியாது அந்த நெட்டை.
அதெல்லாம் மாட்ட முடியும். அதை எப்படி முடியாதுன்னு சொல்லலாம்?
அது எப்படி உள்ள போகலின்னா ஆயா
அதுக்கு இல்லை, முடியாதுன்னு சொன்னதுக்கு.
எங்கெங்கேயோ மாட்டுற. இங்கே மாட்டுற நெட்டு கொண்டே எங்கெங்கேயோ மாட்டுனா எப்பட்றா மாட்டாது?
அழகு எந்த அழகு? நீ இதை மாட்டு அழகு. அது டாடிக்கு தெரியலையா? நீ இதை மாட்டிரு, அதை கொடுத்துரு. ஆ கொடுத்துட்றா, நீ அதை கொடுத்துரு. அச்சா அச்சா
அதில் மாட்டலாமா நெட்டு? அந்த நெட்டு இப்போ எதுலையாவது மாட்டணும், அப்படிதானே?
அச்சா
ஏ
அச்சா.
அருவே போதுங்கடா அருவே.
நீங்களாம் அடிக்கடி மெக்கானிக் இன்ஜினியர்னு சொல்லணும், நாங்களாம் சொல்ல வேண்டாம். எங்கள் செய்கையிலேயே காட்டுறேன். ஏடி அழகு.
சரி, நீங்களே மாட்டுங்க.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு
கொடுங்க நெட்டு கொடுறேன். இங்கே நெட்டு கொடு, இல்லைன்னா மாட்டி கொடுக்க மாட்டேன். Mechanical engineer
mechanical engineer
பேசிக்காகவே நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து ப்ராடக்ட்டு எப்படி அசம்பிள் பண்ணுறதுங்கிற டீட்டெயிலோடு கொடுங்க, சரியா?
அதெல்லாம் அமேசானில் கடைசி பக்கத்தில் இருக்குது வீடியோ.
வாங்கிட்டனே, என்ன பண்ணுவேன்?
ம்
ஆ போட்டாச்சு போட்டாச்சு. அவளுங்க அவ தான் போட்டலாம். கொண்டது கையை வைக்கிறது பாரு. மாட்டிட்டேன் மாட்டிட்டேன் மாட்டிட்டேன். இப்போ இதில் என்னத்த மாட்டுறதுன்னு
அது என்னப்பா பின்னாடி இந்த குச்சி நீளமாக இருக்குது?
பிடிச்சி தள்ளிக்கிறது.
தெரியலையே. ஆ அடுத்ததான் மாட்டணும். அடுத்தது
அதை அமுத்துனா அவ்வளோதான்.
மாட்டியாச்சு.
ம் ம்
ஏ
சீட்டை காணமே, சீட்டை காணமே, சீட்டை காணமே, சீட்டை காணமே, சீட்டை காணமே. அழகு சீட்டு எங்கடா? சீட்டை காணமே. ம் எல்லாம் கரெக்டாக மாட்டியிருக்காங்கன்னு செக் பண்ணுறாங்க சீஃப் இன்ஜினியர்.
எல்லாம் மாட்டியாச்சு, எல்லாம் மாட்டியாச்சு, மாட்டியாச்சு.
ஆ
உனக்கு தான், உனக்கு தான். இடிச்சுக்கோ, அது அங்கேயே உட்கார்.
இல்லைன்னா மடியில் உட்கார வச்சுக்கோங்க, மாட்ட முடியாதா?
நீ பா.
ஆ எப்படி சைக்கிள் மாட்டின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா?
பேசிக்கலி நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
தப்பு தான், கேட்டது தப்பு தான்.
ஏன் நான் மறந்துட்டேன் பாப்பா.
அதனால் இதெல்லாம் எனக்கு ஒரு ஜுஜுபி மேட்டர்.
அங்கே ஒரு என்னமோ பண்ணிட்டு இருக்கு ஜிம்னாஸ்டிக்கு.
கால் வைக்கிறதுக்கு இடம் பார்.
ஆ ஃபுட் ரெஸ்ட்டு அவளாக மிதிக்கிற வரைக்கும் இப்போதைக்கு அதுதான்.
சரி அப்பா சீட் மாட்டுறேன்.
ஆமாங்க அத்தை.
இன்னொரு நெட் எடுத்துக்கிட்டா, இன்னொரு நெட்டை எடுத்துக்கிட்டா, இவா எடுத்துக்கிட்டா. ஆ
ஏய் அக்கா, வாயில ஓட்டா. ஐயோ
பார்த்தீங்களா சேட்டை, நெட்டு வாயில் போடுறேன். பேசிக்கலி அப்பா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ன்றதுனால
ஆரம்பிச்சிட்டான். எங்கேயோ சென்னி குச்சி போடாதீங்க.
குறைந்த நேரத்திலேயே வந்து அப்பா உனக்கு சைக்கிளை ஃபிட் பண்ணிட்டேன் பார்த்தியா இல்லையா?
கை தட்டிடு அப்பாவுக்கு, இல்லைன்னா மறுபடியும் ரிப்பீட்டடாக இதே வந்துக்கிட்டே இருக்கு. டேய் அழகே,
கை தட்டுங்க அப்பாவுக்கு. ஐயோ
அதை மடக்கி விட்டுரு கவியா, அதை பிடிச்சி இழுத்துட்டு போகிறோம். அச்சோ டேய் இன்னும் எந்த
சைக்கிள் கரப்பாம்பூச்சி மாதிரி திருப்பி போட்டாச்சு. வாங்க அவ்வளோதான், மாட்டி முடிச்சாச்சு, சீட்டு மாட்டி முடிச்சாச்சு.
சைக்கிள் மாட்டினது நீங்கள், ஆனால் வேர்க்கிறது குட்டி இன்ஜினியருக்கு. ஏன்
பேசிக்கலி அப்பா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
ஆரம்பிச்சிட்டாங்கடா.
நம்பிட்டு நம்பிட்டு நம்பிட்டோம்.
டடான் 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 டடான்.
இன்னும் ஒன்று பாக்கி. இது என்ன திரும்புது?
உட்கார வச்சிரு.
இன்னொரு கூட இருக்குமே.
ஃபைனல் கூட ரெண்டு கூட
ஏய் இங்க பாருங்க பெல்லு.
பெல்லு ஃப்ரண்ட்டு.
டிங் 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 டிங்.
அப்புறம் ரெண்டு அதை கொடுத்துரு கையில் கூடையை மாட்டுற வரைக்கும்.
இந்த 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 போய் பால் வாங்கிட்டு வர இனிமே. ஓகே, இதில் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வர நீ தான், சரியா?
ஆமாம்,
நாங்கள் கோயம்புத்தூர் தான் போவோம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
நோடாடி நாங்கள் கோவை மாவட்டத்தில் போய் படிக்கிறோம்.
ஏய் பிச்சுமணி, பெல்லு மாட்டியாச்சுடா பிச்சுமணி.
பெல்ல நீ வச்சுக்கோ.
உட்காரலாம். என்ன இது வந்து சீட் பெல்ட்டு. அது இது பிடிச்சிக்கோங்க மேலே. இந்த கூடை மட்டும்தான் ஆடுது.
முடிஞ்சது. வாங்கள் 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 வாங்கள்.
வாங்கன்னு எங்க அவ்வளவுதான் அவ்வளவுதான், வந்துருச்சு வந்து. Well done.
Basically நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ன்றதுனால ஃபிட்டிங் மட்டும்தான் நான். உட்கார வைக்கிறதெல்லாம் நீங்கள் தான் உட்கார வைக்கணும்.
சிட்டிங்
Super super super. இதுக்குள்ள கால் விட்டு உட்கார வைக்கணும்,
இது இல்லைங்க, மறுபடி
அப்போதான் சேஃப்டியாக சீட் பெல்ட் போட முடியும்.
உட்காருங்க.
சீட் பெல்ட் அணியுங்கள். அணிந்து விட்டீர்களா? ஓகே, அவ்வளோதான், சீட் பெல்ட் போட்டாச்சு. சூப்பராக மாட்டிக்கிச்சு சீட் பெல்ட்டு.
அதே இங்கே பிடிக்கணும், இங்கே பிடிங்க.
ஏ
இங்கே.
ஏ அழகா கால் வச்சுக்கிட்டா கீழே பத்துதா? சூப்பர் அப்பு அப்பு சூப்பர் அப்பு.
வாடை வைக்கிது பாரு காலை பாப்பு, அதில் வச்சுக்கிச்சு பாரு.
Well done well done.
அங்கே வேறு ரெண்டு காலையும் அங்கே வேறு
சந்தோஷம் சந்தோஷம்.
திரும்ப மாட்டேங்குது.
நகர மாட்டேங்குதா?
இல்லை இப்படி. ஏண்டா ஏ சரி சரி
சரி சரி, பயம் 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 பயம்.
மொல்லமா மொல்லமா
சரி சரி சரி, அது நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. சரி சரி
சரி சரி,
சரி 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 சரி, நில்லுங்க நில்லுங்க. அதுக்குன்னு ஆராய்ச்சி.
மொல்லமா தள்ளி போடணும்.
சரி,
ரெண்டு நாளைக்கு அது
அதுக்குள்ள அது போதுமா? சும்மா உட்காந்து பார்த்தா போதுமா? ஏண்டா அழகா ஓட்ட வேண்டாமா?
அதுக்குள்ளே எங்களுக்கு பீதி ஆயிடுச்சு.
ஓட்டுவோம் சாயங்காலம்.
இங்கே திரும்ப மாட்டேங்குது இப்படி.
நீ ஓட்டலையா? ஏண்டா
நீ ஓட்டலையானா அப்புறம் அப்பா ஓட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ ஓட்டலையா? நீ ஓட்டலையா? நீ ஓட்டலையா? நீ ஓட்டலையா?
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு டெமோ பீஸ் யாராச்சும் காட்டினீங்கன்னா அப்புறம் நாங்கள் உட்காந்து அது இன்னும் லாக் ஆகலை. நல்ல வேலை அந்த கீழே ஓட்டையில்.
நீ ஓட்டாவிட்டால் நான் ஓட்டுவேன், உனக்கு தெரியாதா? ஏண்டா ஓட்ட சொன்னா உருட்டுற? ஏ எச்ச எச்ச எச்ச. ஏய் அழகு அழகு. நீ ஓட்டலையா? நீ ஓட்டாவிட்டால் நான் ஓட்டுவேன், உனக்கு தெரியாதா?
ஸ்டாப் ஸ்டாப் சொல்லுங்க.
வாங்க போலாம், வாங்க போலாம். Thank you சேச்சி. ஜிகு ஜிகு வண்டி, ஜிகு ஜிகு வண்டி, இது ஒரு வண்டி, அழகான வண்டி. ஓகே. அப்போ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இதை மாட்டி கொடுக்க தான் வந்தேன். மாட்டி கொடுத்துட்டேன். இன்னும் நீங்கள் விளையாடுங்க. அங்கே பார்த்தீங்களா பின்னாடி
தாங்கு பரவாயில்ல.
என்னை தாங்க.
எண்ணி தாங்கு.
ஓகே, இப்போ போயிட்டு வரேன். டாட்டா.
தாத்தா சரி இனியா தூங்கலாம்.
ஜாலியாக விளையாடுங்க.
அம்மா சைக்கிள் ஓட்டுறேன்.
இந்தா
ஆமாம், இங்கே திருவுனா அங்கே திருவுது.
குடி.
சச்சி சாப்பிட்டு, சச்சி சாப்பிட்டு
ஓகே, ஜாலியாக விளையாடுங்க.
இந்தாங்க பிடிங்க.
சைக்கிள் பிடிச்சிருக்குதா? சிபிஎம் வாங்கி கொடுத்த cycle. Thank you, thank you, thank you சொல்லுங்கள்.
daddy உட்கார சொல்லுங்க, நம்ம ஓட்டலாம். Thank you சாமி.
நன்றி.
கையை காட்டு, இப்படி கையெடுத்து சொல்லு.
அழகு.
வணக்கம் வணக்கம்.